புத்தாண்டு இன்னும் கொஞ்ச நாளே வரப்போது. அதற்கான முன்னேற்பாடுகளுக்காக துபாய் மும்முரமா நிறைய வேலைகளை பண்ணிக்கிட்டே இருக்கு. அதுல ஒன்னாதான் துபாயின் சாலைகள் மற்றும் போக்குவரத்து ஆணையம் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. புத்தாண்டு கொண்டாட்டத்துக்காக நடப்பாண்டின் கடைசி நாளான டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி முதல் துபாய் மெட்ரோ மற்றும் டிராம் நாற்பத்தி மூணு மணி நேரத்திற்கு இடைவிடாமல் இயக்க போறாங்களாம். அதாவது துபாய் மெட்ரோ டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி அதிகாலை அஞ்சு மணிலிருந்து ஜனவரி ஒன்னு நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரையும், துபாய் டிராம் டிசம்பர் முப்பத்தி ஒன்னு காலை ஆறு மணிலிருந்து ஜனவரி ரெண்டு அதிகாலை ஒரு மணி வரையும் இயங்கும்னு சொல்லியிருக்காங்க. இதனால நியூ இயர் அன்னைக்கு ஏற்படக்கூடிய போக்குவரத்து நெரிசலை குறைக்கலாம் அப்படிங்கிறத சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சுமார் ஆயிரத்தி நானூறு பேருந்துகளை பொதுமக்களுக்கு இலவசமா இயக்கவும் திட்டமிடுறாங்க. அதே மாதிரி துபாய் மால் மெட்ரோ நிலையம் மாலை ஐந்து மணி முதல் அல்லது கூட்டம் அதிகமாக இருந்தால் மூடப்படும் என்றும், இதனால் பொது போக்குவரத்தை பயன்படுத்துபவர்கள் அதற்கு அருகிலுள்ள மெட்ரோ நிலையத்தை பயன்படுத்துமாறும் சொல்லியிருக்காங்க. ரயில் நிலையத்துல ஏற்படக்கூடிய நெரிசலை தடுக்கவும் சில திட்டமிடல்ல இருக்காங்களாம். நியூ இயர் கொண்டாட்டத்திற்காகவே சில புதிய சைன்போர்டு அமைப்புகளையும் உருவாக்கியிருக்காங்களாம். அதாவது சாலை மூடல், மாற்று வழிகள், திறந்திருக்கும் பாதைகள், இது மாதிரி நிறைய சாலை அமைப்புகளை பத்தின பலகைகள் வைக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம துபாய் பொது பூங்காக்கள் அதிகாலை ஒரு மணி வரை செயல்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. துபாய் முழுவதும் மொத்தம் முப்பத்தாறு இடங்கள்ல வான வேடிக்கை மற்றும் ட்ரோன் ஷோன்னு இந்த நியூ இயர் நிறைய நேரம் ஒளிபரப்பாக போகுது. அதுலயும் Burj Park, Global Village, Dubai Festival City Mall, Al Seef, Blue Waters, the Beach at J B R, Hatta இதெல்லாம் ரொம்பவே முக்கியமான இடங்கள். சுத்தி பார்க்க போறவங்க இதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு போங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.